இரண்டாயிரி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது தேர்தலின் போது உருவான அதே கூட்டணி தான் இப்போது உருவாகியிருக்கிறது அதிலும் ஒரு சில கட்சிகள் இன்னும் அந்த கூட்டணியிலே இடம்பெறவில்லை என்பதுதான் உண்மை அதிமுக பாஜக தலைமையிலான இந்த கூட்டணியில் ஏற்கனவே இடம்பெற்ற கட்சிகள் குறிப்பாக தேமுதிக இடம்பெறாத நிலையில் அது முழுமையடையாத ஒரு கூட்டணி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னிலேயே பெரிய தோல்வியை தழுவியத கூட்டணி அதே நிலைதான் தற்போதும் தமிழகத்தில் நிலவுகிறது எனவே அது எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்திவிடப் போவதில்லை அதிமுக தலைமையிலான கூட்டணி என்று சொல்வதற்கு பதிலாக இப்போது தேசிய ஜனநாயக கூட்டணி என்று சொல்லுகிற அளவுக்கு அதிமுக பலவீனம் அடைந்திருக்கிறது திமுக இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றாலும் கூட தமிழ்நாட்டில் உள்ள திமுக தலைமையிலான கூட்டணியை திமுக கூட்டணி அல்லது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி என்றுதான் எல்லோரும் அழைக்கிறோம் ஆனால் அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருந்தாலும் தமிழ்நாட்டில் அதை அதிமுக கூட்டணி என்றுதான் அழைத்திருக்க வேண்டும் ஜெயலலிதா அம்மையார் இருந்திருந்தால் அப்படித்தான் பாஜகவினரே சொல்லியிருப்பார்கள் ஆனால் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களே இது தேசிய ஜனநாயக கூட்டணி என்று சொல்லுவதன் மூலம் பாஜக தலைமையில்தான் நாங்கள் இருக்கிறோம் என்று அவர் ஒப்புக்கொள்வதாக இருக்கிறது அந்த அளவிற்கு அதிமுக பலவீனமடைந்திருப்பது அடைந்திருப்பது இன்றைக்கு வெளிப்படையாக தெரிகிறது எனவே அவர்கள் திமுக கூட்டணியை வெற்றி பெறுவதற்கு ஏதுவான கூறுகள் எதுவும் இல்லை திமுக கூட்டணிக்கு எதிரான மனநிலையை மக்கள் மத்தியில் உருவாக்க வேண்டும் என்பது அவருடைய முயற்சியாக இருக்கிறது அந்த முயற்சி வெற்றி பெறப்போவதில்லை தமிழ்நாட்டு மக்களின் ஏகோபித்த ஆதரவு திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு உள்ளது என்பது அவர்களுக்கு நன்கு தெரியும் அவர்கள் எடுத்திருக்கிற சர்வே அந்த உண்மைகளைத்தான் அவர்களுக்கு உணர்த்தி இருக்கிறது ஆகவே அவர்கள் வாய்க்கு வந்தபடி திமுக அரசுக்கு எதிராக மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு எதிராக அவதூறுகளையும் வதந்திகளையும் பரப்புகிறார்கள் இது மக்களிடையே திமுக எதிர்ப்பு தான் அதிமுக உயிர் நாடி ஆகவே திமுகவை அவர்கள் பாராட்டுவதற்கு வாய்ப்பில்லை எதிர்த்துதான் பேசுவார்கள் அது பொருட்படுத்தக்கூடிய ஒன்று அல்ல

பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வராத கட்சிகளை எல்லாம் மறைமுகமாக பல்வேறு உத்திகளை கையாண்டு மிரட்டி வருகிறது அப்படி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கும் பாஜகவினர் மறைமுகமான அழுத்தத்தை தருகிறார்கள் அல்லது அச்சுறுத்தி வருகிறார்கள் என்பது பலரும் யூகித்து சொல்லுகிற ஒரு செய்தியாகத்தான் இருக்கிறது அதிலே நானும் ஒருவன் அந்த அளவுக்கு விஜய் அவர்களுக்கான நெருக்கடியை பாஜக தருகிறது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது விஜய் அவர்கள் அப்படி அந்த நெருக்கடிக்கு ஆளாகி நிர்பந்தத்திற்கு ஆளாகி அந்த கூட்டணியில் இடம்பெறுவாரையானால் அவருடைய அரசியல் என்பது கேள்விக்குறியாகிவிடும் அவரை மட்டுமின்றி அவருக்கு வியூகத்தை வகுத்து தருகிற குறிப்பான சில நபர்களையும் பாஜக விசாரணை என்கிற பெயரில் அச்சுறுத்துவதாக தகவல்கள் வந்திருக்கின்றன எனவே விஜய் அவர்களை பாஜக தலைமையிலான கூட்டணியில் இணைக்க வேண்டும் என்கிற முயற்சி ஒருபுறம் நடக்கிறது என்பதை யாரும் மறுக்க இயலாது அந்த அடிப்படையில் தான் நான் இந்த கருத்தை சொன்னேன் ஜனநாயகன் ஒரு திரைப்படத்தை முடக்கிறதுல இந்த மத்திய அரசு இவ்வளவு வேகமாக செயல்படுறது எப்படி பார்க்குறீங்க உயர் நீதிமன்றம் வந்து தனி நீதிபதி ஒரு தீர்ப்பை கொடுக்குறாரு அதை எதிர்த்து உடனடியாக வந்து போர்டு மேல்முறையீடு செய்து தீர்ப்பு வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு தான் தமிழக அரசு தமிழக உச்ச தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் வந்து தேதி குறிப்பிடாமல் வந்து அந்த தீர்ப்பு உச்ச நீதிமன்றம் எப்படி பாக்குறீங்க ஒரு படத்தின் மூலியமா ஒரு அரசியல் கட்சி தலைவரை முதல் முறையை பார்க்குறீங்க வந்து அரசியல் தலையீடு இருக்கிறது என்கிற விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன அப்படி அரசியல் தலையீடு குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி தலையீடு இருக்கிறது என்றால் விஜய் அவர்கள் அதை வெளிப்படையாக பேசியிருக்க வேண்டும் பேச வேண்டும் ஆனால் அவர் மௌனித்திருக்கிறார் அவரை தடுப்பது எது என்கிற கேள்வி எடுகிறது நீதிமன்றங்கள் மட்டுமே இதில் நெருக்கடி தருகிறதா அல்லது பாஜகவும் சேர்ந்து அவருடைய திரைப்படம் வெளியாகாமல் தடுப்பதற்குரிய நெருக்கடியை தருகிறதா என்கிற கேள்விக்கு விஜய் அவர்களால் மட்டும்தான் பதில் சொல்ல முடியும் ஒன்று மட்டும் வெளிப்படையாக தெரிகிறது அவர் பாஜகவையோ அல்லது மோடி அரசையோ வெளிப்படையாக எதிர்க்க தயாராக இல்லை அச்சப்படுகிறார் என்பது மட்டும் தெரிகிறது இந்த அச்சம் ஏன் என்பதை மக்களிடையே அவர் தெளிவுபடுத்தினால் அவருடைய எதிர்காலத்திற்கு நல்லது திமுக கூட்டணியும் உறுதியாக இருக்கு ஒரு அதே மாதிரி மாற்று கட்சியில வந்து முன்னாள் அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களும் இணையிறாங்க என்டி தன்னோட கூட்டணியை வந்து இன்னைக்கு வந்து ஒரு நேரத்தில் அதாவது சொல்லி நாங்கள் மோடி தலைமையோட கூட்டணி ஆரம்பிச்சிட்டாங்க ஆனால் அதிகாரிகளுடன் ஆட்சியும் பகுதியில் தரம் சொல்லக்கூடிய விஜயை நம்பி யாரும் தற்போதுன்னு யாரும் போல இது எப்படி பார்க்குறீங்க விஜய் அவர்கள்தான் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும் அவர் வெளிப்படையாக அதிகாரத்தில் பங்கு தருவதற்கு தயார் என்று அறிவித்த நிலையிலும் அவரோடு கூட்டணி சேருவதற்கு கட்சிகள் தயங்குகின்றன என்றால் அவருடைய நிலை அரசியல் களத்தில் என்னவாக இருக்கிறது என்பதை அவர் உணர்ந்து கொள்ள வேண்டும் ஆனால் அவரை சுற்றியிருப்பவர்கள் அவரிடையே ஒரு மாயை உருவாக்கி வருகிறார்கள் யாருடைய தயவும் இல்லாமல் எந்த கட்சியின் ஆதரவும் இல்லாமல் கூட்டணி இல்லாமல் வெற்றி பெற்றுவிட முடியும் ஆட்சியை கைப்பற்றிவிட முடியும் என்பதை போன்ற ஒரு பொய்யான தோற்றத்தை அவருக்கு உருவாக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் வெளிப்படையாக தெரிகிறது நீங்கள் கேட்ட கேள்விக்கு திரு விஜய் அவர்களே பதில் சொல்வதுதான் பொருத்தமானதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்

எல்லாவற்றையும் வந்து வெளிப்படையாக பேசிவிடவும் முடியாது வெளிப்படையான கோரிக்கையாகவும் அதை வைக்க முடியாது எங்களுடைய அரசியல் நிலைப்பாடுகள் ஒன்று அதிகார பரவலாக்கம் கூட்டணியில் இடம்பெறக்கூடிய கட்சிகளுக்கு அதிகாரத்தை பகிர்ந்தளிக்க வேண்டும் என்பது எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் அதை எப்படி சாதிக்க வேண்டும் என்பது அரசியல் உத்திகளை பொறுத்து அமையக்கூடியது அதையெல்லாம் நாம் வெளிப்படையாக ஒரு கோரிக்கையாக பகிரங்கமாக பேசிக் கொண்டிருக்க முடியாது எனவே இந்த தருணம் அல்லது இந்த சூழல் அதற்கு ஏதுவாக இல்லை என்பதுதான் எங்களுடைய நம்பிக்கை இல்லை இது வந்து யூகமான கேள்வி இது மறுபடியும் நான் சொல்றேன் இது வந்து பேச்சுவார்த்தையில் தான் நாங்கள் முடிவு செய்வோம் எவ்வளவு இடங்கள் கேட்போங்கிறதும் எத்தனை இடங்களை எங்களால் பெற முடியும் என்பதும்

அதுல வந்து ஆலோசனை தற்போது வரை அவர்கள் வந்து எந்த ஒரு பதிவு ராகுல் காந்தி வந்து தொடர்ச்சியா வந்து விஜய்க்கு ஆதரவாக பதிவு வரும் இருக்கக்கூடிய பராசக்தி அந்த படக்குழு வந்து மோடியோட நிகழ்ச்சியில கலந்து தற்போது ஒரு விருப்பம் இருக்கிற மாதிரி ஏன்னா பராசக்தி வந்து தொடர்ச்சியா வந்து காங்கிரஸ் எதிரான வரணும்னு கூறக்கூடிய மாநில வேண்டிய பார்த்திருக்க காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறது திமுக இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறது ஒன்றுக்குள் ஒன்று நல்ல வலுவான இணைப்பு பிணைப்பு உள்ளது இதை சீர்குலைப்பதற்கு பல சக்திகள் முயற்சிக்கின்றன ஒரு சிலர் காங்கிரசுக்குள்ளேயும் இருந்து அந்த கருத்துக்கு தூவமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இவை அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் எல்லோரையும் அழைத்து அறிவுறுத்தி அனுப்பியிருக்கிறார் திரு ராகுல் காந்தி அவர்கள் கூட்டணி தொடர்பாக தலைமை முடிவு செய்யும் தமிழ்நாட்டில் யாரும் இது குறித்து வாய் திறக்க கூடாது என்று கெடுபிடியாக அறிவுறுத்தி அனுப்பியிருக்கிறார்கள் எனவே திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் காங்கிரஸ் இடம்பெறும் என்பதைத்தான் இது உறுதிப்படுத்தி இருக்கிறது எனவே இதில் எந்த விரிசலும் இல்லை விரிசலை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் இருக்காது என்று நம்புகிறேன் சட்டமன்றத்தில் காந்தியின் பெயரிலேயே நூறு நாள் வேலை திட்டம் தொடர வேண்டும் என்கிற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார பாராட்டுகிறோம் இந்திய ஒன்றிய அரசு காந்தியின் அடையாளத்தையே முற்றாக அழித்தொழிக்க வேண்டும் என்று தொடர்ந்து பல வழிகளில் முயற்சி செய்து வருவது அவர்களின் தரம் அரசியலை காட்டுகிறது அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றிய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு எமது நெஞ்சார்ந்த பாராட்டுகள் அதேபோல ஈழத்திலிருந்து வருகை இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் கொன்னம்பலம் அவர்களின் தலைமையிலான குழு விடுத்த வேண்டுகோளை ஏற்று பிரதமருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார் இலங்கையில் புதிதாக எழுதப்பட உள்ள அரசமைப்பு சட்டத்தில் தமிழர்களுக்கும் அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கக்கூடிய வகையில் கூட்டாட்சி முறையை அரசியலமைப்பு சட்டத்திலே கொண்டு வர வேண்டும் என்ற கடிதம் ஈழத் தமிழர்களால் வெகுவாக வரவேற்கப்பட்டிருக்கிறது அதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் இப்போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் முதல்வருக்கு அதற்காக நன்றி தெரிவித்து கடிதம் அனுப்பியிருக்கிறார் இந்த முன்னெடுப்பு ஈழத் தமிழர்களின் அரசியலில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு முன்முயற்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி கருதுகிறது வழக்கம் போல அரசியல் புரிதல் இல்லாமல் தொடர்ந்து திமுகவையும் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளையும் விமர்சிக்கக்கூடியவர்கள் அவதூறு பரப்பக்கூடியவர்கள் இப்போதும் இந்த சந்திப்பை கொச்சைப்படுத்துகிறார்கள் தேர்தல் ஜனநாயகத்தில் நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் அரசமைப்பு சட்டம் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று அதை மாற்றி அமைக்கிற போது ஈழத்தமிழர்கள் அதற்கு உரிய எதிர்வினை ஆற்றுவது வரலாற்று கடமை அந்த அடிப்படையில் தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பளம் இந்த முன்முயற்சியை எடுத்திருக்கிறார் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியும் அதற்கு துணை நிற்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் தனியார் நிகழ்ச்சியில் ஆ ராசா வந்து திருமாவளவனோட தலி பெரிய தலித் தலைவராக நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் உங்கள் கட்சி இளைஞர்கள் வந்து கடந்து இருக்கிறேன் திருமாவளவன் அவர்களை தலித் தலைவராக வந்து திருக்கக்கூடிய செயலில் வந்து பெற்றோர் பேச நான் பார்க்கலாம் எனக்கு எந்த சாதிய அடையாளத்தின் மீதும் நம்பிக்கை இல்லை ஆனாலும் இந்த சமூகத்தில் எனக்கு ஒரு அடையாளம் இருக்கிறது என்பதும் உண்மைதான் அதை தவிர்க்க முடியாது ஆகவே அவர் அப்படி உடப்பூர்வமாக என்னை சாதி தலைவர் என்று சொல்லியிருந்தாலும் அதை நான் தவறாக கருதவில்லை அப்படி தவறாக கருதி விமர்சிக்க வேண்டிய தேவையும் இல்லை காலமும் மக்களும் திருமாவளவரையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியையும் உணர்ந்து வருகிறார்கள் உணர்ந்து கொண்டார்கள் அதனால்தான் இன்றைக்கு ஒரு மாநில கட்சியாக அனைவருக்குமான ஒரு பேரியக்கமாக அங்கீகரித்திருக்கிறார்கள் ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெறுவதற்கு அனைத்து தரப்பு மக்களின் ஆதரவில்லாமல் முடியாது இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களின் பேராதரவோடு இந்த இயக்கம் ஒரு மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற்றிருப்பதே நாங்கள் அடையாள அரசியலை முன்னெடுக்கவில்லை என்பதை உறுதிப்படுத்துகிறது